ஓம் அருளுருவான அன்னையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் முதல்வியே போற்றி. ஓம் அறம் வளர்த்த தாயே போற்றி. ஓம் ஆதிபீரா பரமேஸ்வரியே போற்றி. ஓம் அகந்தையை தீர்ப்பலே போற்றி. ஓம் அரணாரி நாயகியே போற்றி. ஓம் அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. ஓம் அன்பர்களை காப்பவளே போற்றி. ஓம் ஆதி காமாட்சியே போற்றி. ஓம் ஆலமுண்டோன் துணைவியே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் ஆறுமுகனுக்கு வேல் தந்தோய் போற்றி. இகபரம் அளிப்பாய் போற்றி. ஓம் இதம் தரும் ஈஸ்வரியே போற்றி. ஓம் இமவானின் கொடியே போற்றி. ஓம் இன்சுவை கரும்பே போற்றி. ஓம் இமயத்தின் அரசியே போற்றி. ஓம் இல்லாமை நீக்குவாய் போற்றி. ஓம் இடபாக நாயகியே போற்றி. ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஈஸ்வரனின் நாயகியே போற்றி. ஓம் ஈவதற்கு உகந்தாய் போற்றி. ஓம் ஈரேலுலகம் காப்பாய் போற்றி. ஓம் ஈனப்பிறவி அறுப்பாய் போற்றி. ஓம் உம்பர்கட்கு அரசியே போற்றி. ஓம் உயிரனைத்தும் காப்பவளே போற்றி. ஓம் உயர் வாழ்வு தருவாய் போற்றி. ஓம் உள்ளிருந்து அருள்வாய் போற்றி. ஓம் உலகத்தார்க்கு உயிரே போற்றி. ஓம் உமையாம்பிகையாய் நின்றாய் போற்றி. ஓம் ஊனுயிராய் நின்றாய் போற்றி. ஓம் ஊழ்வினை அகற்றுவாய் போற்றி. ஓம் உமைக்கு அருணினாய் போற்றி. ஓம் ஊர்காக்கும் உமையே போற்றி. ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி. ஓம் எங்கள் பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் என் திசை வென்றாய் போற்றி. ஓம் எப்போதும் எங்களை காப்பாய் போற்றி. ஓம் எமையாளும் இறைவி போற்றி. ஓம் எம்முயிர் துணையே போற்றி. ஓம் என்றுமே கன்னி போற்றி. ஓம் ஏத்தத்தை அளிப்பாய் போற்றி போற்றி. ஓம் ஏழுலகம் ஈராய் போற்றி. ஓம் ஏழைக்கு அருள் புரிவாய் போற்றி. ஓம் ஏழ்பிறப்பும் துணையே போற்றி. ஓம் ஐங்கரனின் அன்னையே போற்றி. ஓம் ஐந்தெழுத்தின் நாயகியே போற்றி. ஓம் ஒப்புமை இல்லா உருவே போற்றி. ஓம் ஒப்பில்லா மணியே போற்றி. ஓம் ஒளிவடிவான நாயகியே போற்றி. ஓம் ஓம்கார சொரூபியே போற்றி. ஓம் ஓசை ஒளியானாய் போற்றி. ஓம் ஓதினர் மனத்து ஒளியே போற்றி. ஓம் உலசதமான அருளே போற்றி. ஓம் கருணைக்கு வித்தே போற்றி. ஓம் கண்ணினுள் மணியே போற்றி. ஓம் கதி தரும் ஒளியே. ஓம் காலத்தை வென்றாய் போற்றி. ஓம் காஞ்சியில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் குங்குமநாயகியே போற்றி. ஓம் குறை நீக்கி காப்பாய் போற்றி. ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சக்தி சாம்பவியே போற்றி. ஓம் சகலமும் அருள்வாய் போற்றி. ஓம் சுந்தரநாயகியே போற்றி. ஓம் சுகம் தரும் தேவியே போற்றி. ஓம் சூட்சும செல்வி போற்றி.
ஓம் ஜெகமெல்லாம் காப்பாய் போற்றி. ஓம் ஞானத்தை அருள்வாய் போற்றி. ஓம் ஞானியர் துணையே போற்றி. ஓம் தீபுரா சுந்தையை போற்றி. ஓம் தீஞ்சுவை கனியை போற்றி. ஓம் தென்னவன் மகளை போற்றி. ஓம் நச்சாவக் கொழுந்தை போற்றி. ஓம் நான்மறை பொருளை போற்றி. ஓம் நிம்மதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீதிக்கு அரசை போற்றி. ஓம் பக்தரை காப்பாய் போற்றி. ஓம் பாவத்தை அறுப்பாய் போற்றி. ஓம் புண்ணிய பொருளை போற்றி. ஓம் போற்றுவார்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் மங்களம் அருள்வாய் போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி. ஓம் மாங்காட்டில் வாழ்பவளே போற்றி.
ஓம் மோனத்தின் வரம்பே போற்றி. ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி. ஓம் நீள்நிதி வாழ்நாள் அருளும் போற்றி. ஓம் கேட்டவரம் அருள்வாய் போற்றி. ஓம் சங்கரியே போற்றி. ஓம் சிவகாமி தாயே போற்றி. ஓம் சிந்தனையில் நிறைந்தவளே போற்றி. ஓம் தெய்வத்தின் தெய்வமே போற்றி. ஓம் தேவர்கள் தொழும் தேவியே போற்றி. ஓம் நலம் தரும் காமாட்சியே போற்றி. ஓம் மகாசக்தியே தாயே போற்றி போற்றி.